சிவ தர்பார்னு சொல்கிறது சிவன், பார்வதி, நந்தி, பிள்ளையார், சிவலிங்கத்தோட நாகர், அதுக்கு மேலே தலம் ஜல அபிஷேகம் பண்ணுற மாதிரி. பகலாமுகி சிவ் பரிவார்னு சிவன், பார்வதி, பிள்ளையார், சந்தோஷி மாதா, துர்கா மாதாஜி. இங்கே ராம் தர்பார்னு சொல்லுவாள். ராம், லக்ஷ்மண், சீதா. இந்த சைடு ஆஞ்சநேயர், ராதா கிருஷ்ணா, மகாவிஷ்ணு அண்ட் லக்ஷ்மி, காட்டு ஷாம் பாபாஜி அவளோட மூர்த்தி இருக்குது. சரஸ்வதி, இவெல்லாம் லட்டு கோபால்னு சொல்லுவாள். சின்ன கிருஷ்ணர் அவர் கையில் வந்து லட்டு வச்சுட்டு இருக்க மாதிரி. அப்புறம் இருக்கவே இருக்கார் ஆஞ்சநேயர். மனோஜபம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மர்கடேச மோச்ச சர்வசோக விநாசக சத்ருன் சம்மரமாம் ரக்ஷ ஸ்ரீயம் தாசாய திகிமே உம் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்வைத்வம் அரோகத அஜாட்டியம் வாக்படத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். போலோ சியா ராம் கி ஜெய். இந்த கோயிலுக்கு வெளியிலேயே நவகிரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் இங்கே வச்சிருந்தாலும் சனிதேவ்க்கு ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கா. சி ராகு கேது, சூரிய பகவான்.
ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கா. இது வந்து வின்டர் ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங், அது கீழே இருக்கக்கூடிய ஷிவ் மந்திர். ராதே கிருஷ்ணா. ஆலமரம், அது கீழே பிள்ளையார். நல்லா மெயின்டைன் பண்ணுறா. இந்த கோயில்களை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் முன்னாடி பதிவிட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய்ட்டு சிவ சைவ கோயில்கள் பாருங்கள், வைணவ கோயில்கள் பாருங்கள், டெம்பிள்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பாருங்கள், New Delhi ஃபைல் பாருங்கள், எல்லா பிளேலிஸ்ட்டும் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்கும் பகிர்ந்துட்டு பாருங்கள். ராதே கிருஷ்ணா.